நமது தமிழக அரசு ஊழியர்கள் மட்டும் நேத்தைக்கு மாச கடைசி இந்த மாசத்துல அதிகப்படியான அளவு பேர் பணி ஓய்வு பெற்றிருக்காங்க.
ம் ஆமாங்க ஆமாங்க. ஆ ம் ஆமாங்க ஆமாங்க. எட்டாயிரத்துக்கு மேல
எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு பேர் பணி ஓய்வு பெற்றிருக்காங்க அனைத்து நிறுவனங்களையும்.
எல்லா நிறுவனங்களையும் இருக்குது.
இது வரைக்கும் இந்த இது வரைக்கும் இந்த அளவுக்கு வந்து எந்த மாசத்துலயும் வந்து ஓய்வு வரலையாமா.
ம் எங்களுதையும் அந்த மாதிரி நிறைய. ஆமா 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 ஆமா.
இதனால நிறைய அரசு துறையில இடம் காலியா இருக்குன்னு சொல்லி தகவல் சொல்றாங்க.
இடப்பற்றாக்குறை இருக்குது.
அதுபோல நம்ம சிவகிரியில நம்ம சிவகிரி பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல ஈரோடு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி இருக்கு.
ம் ஆ ஆ ஆமாங்க.
அங்க வந்து நமது ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து பணி செஞ்சாங்க.
ஆமா ஆமா ஆமா. ரொம்ப ஃபேமஸானவர், ரொம்ப ஃபேமஸானவர்.
கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் வந்து மத்திய கூட்டுறவு வங்கியில பங்களிப்பு செஞ்சிருக்கார்.
தன்னுடைய பணியை வந்து செம்மையாக.
அவருடைய வயது முதிர்வு காரணமா அவரும் வந்து பணி நிறைவு பெற்றார்.
ம் ரெக்கார்டிங்ல தான் அவர் அப்படி இருப்பாரு, பார்த்தா அப்படி தெரியாது. சும்மா பளபளன்னு.
அவரும் பணி ஓய்வுக்கு பிறகு சமுதாய சேவை செய்யறதுக்கு ஆயத்தமாகிறார்.
ஏ Super super. ஆ
அவருக்கும் எஃப்எம் ரேடியோ மூலமா வாழ்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வாழ்த்துக்கள் தெரிவிச்சிடலாம் தெரிவிச்சிடலாம்.
ஏன்னா எப்பவுமே ஒரு சமுதாய பங்களிப்பு அக்கறை உள்ளவர்,
ஆமாங்க ஆமாங்க.
தொடர்ந்து சமுதாயத்துக்கு சேவை செய்வார்.
ஆ
அடுத்ததுதான் நேற்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் மதுரைக்கு பயணம் செஞ்சிருக்காங்க.
ஆ சொல்லுங்க. ம் சரிங்க.
மதுரையில வந்து ரோடு ஷோ நடத்தியிருக்கார், மக்களை சந்திச்சிருக்கார்.
ஆ
நான் அனைத்து மக்களையும் வந்து சந்திக்கிறார்.
சரிங்க சரிங்க. ஆ
மக்களும் வந்து ஆர்வமா அவரை வரவேற்கிறாங்க, ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்க.
ஆ ம்
சில மக்கள் அவரோட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க.
ஆ
நம்ம முதலமைச்சர் நம்மளை தேடி வர்றாரு, அவரோட தற்படம் எடுப்போம்னு எடுக்கிறாங்க.
ஆ சரி ஆ சரி. ஆ
நிறைய மக்கள் கோரிக்கை கொடுக்குறாங்க.
முதல்வரோடு நெருக்கமாக. ஆ ம் ம்
ஆமா, மக்களை சந்திச்சவர் அவருடைய தம்பி அண்ணனையும் சந்திக்கிறார்,
ஆ அழகிரி ஐயா.
அழகிரி ஐயாவையும் சந்திக்கிறார்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
குடும்பத்தை குடும்ப விசேஷமா சந்திச்சிருக்கார், மரியாதை நிமித்தமா சந்திச்சிருக்கார்.
அதான் அதான் ஆ ம் நல்லது நல்லது. இவ்வளோ இவ்வளோ நாள் அந்த சந்திப்பு இல்லாமல் இருந்தது.
ஆமாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆமா ஆமாங்க, மதுரைக்கு வந்து சந்திக்கிறார்.
சென்னையில் அடிக்கடி தான் பையன்லாம் சந்திப்பாங்க. இது இது ஆரோக்கியமான போக்கு தான்.
ஆமாங்க.
இது எல்லாத்தையும் அரவணைச்சு போறாரு ஐயா.
அப்புறம் ஆ ம் ஒருங்கிணைத்து போறார்.
அதை நம்மளாம் பாடமாக எடுத்துக்கணும். கருத்து கருத்து முரண்பாடு கூட சரி பண்ணி காலப்போக்கில் நம்ம இலக்கு இலக்கை நோக்கிய பயணத்துக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமாங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவருக்கு நாம இதெல்லாம் கற்றுக்கணும்.
ம் <laughs> அது ஜெகஜம்.
ஏன்னா அப்பப்போ சின்ன சின்ன ஒரு சிலர் எல்லா தரப்புலையும் வரும். ஆனால் அதை வந்து சரி பண்ணணும்ல.
ஆமாங்க. ம்
சரி பண்ணக்கூடியவர் வந்து நாம எப்பயும் தலைவணங்கி அந்த விஷயத்தை வந்து நாம போற்றி பாதுகாக்கணும்.
ஆமாங்க. ம் தலைமைக்கு அது அழகு.
ஆமாங்க ஆமாங்க.
மும்பையில் பிரபல தொழிலதிபர்
ஆ சரிங்க சரிங்க.
லீலா காந்தி திவாரி அவங்க நேற்று ஒரு சாதனை படைச்சிருக்காங்க.
ம் ஆ
எப்படின்னா, இந்தியாவிலேயே அதிக விலை கொடுத்து கிரையம் பண்ணியிருக்காங்க.
ஆ ம் ஐயோ ஆ
ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு.
சரிங்க.
அவங்க அங்க வீடு வாங்குறாங்க.
ஆ
அந்த வீட்டுக்காக அவங்க கட்டின பத்திரப்பதிவுக்கான கட்டணம் மட்டும் அறுபத்தி ஒன்பது கோடி.
ம் ம் அட்டேங்கப்பா. ஆ
வீடோட மதிப்பு எவ்வளோன்னு பாத்துக்குங்க.
அப்ப இடத்தோட இது வேல்யூ இது அட்டேங்கப்பா. ம்
அந்த வீட்டுடைய மதிப்பு அறுநூத்தி முப்பது கோடி.
அட்டேங்கப்பா. ஆ
ஆக மொத்தம் அவர் வந்து ரெண்டு அடுக்குமாடி குடியிருப்புக்காக செஞ்ச செலவு எழுநூறு கோடி.
ம்
இவங்க வந்து ஒரு பெண் மருத்து மருத்துவர் மருத்துவ தொழிலதிபர்.
ஆ ம்
இது வரைக்கும் இந்தியாவில் வந்து இந்த அளவுக்கு விலை கொடுத்து யாருமே வாங்கல அப்படிங்கிற ஒரு சாதனை படைச்சிருக்கார்.
அது சரி அது சரி. ஆ ஆ
அதுபோல
ஆ
ஈரோட்டில்
ஆ
ஒரு நிறுவனம் ஈரோ கிரீன் சோலார், அவங்க மக்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க.
ம் ஆ சரி. ஆ ம் ஆ
உங்க வீட்டில் அடிக்கடி கரண்ட் கட் ஆகுதா, கரண்ட் பில் எச்சாகுதா, சோலார் போட்டுக்குங்க, நாங்கள் வந்து மானியத்தோட வாங்கி தர்றோம், எங்களை அணுகுங்க.
ம் ஆ ம் சூப்பர்.
பிரதம மந்திரியுடைய சூரிய ஒளி இலவச மின்சார திட்டத்தில் எங்க வாங்கணுமோ நாங்கள் வாங்கி தர்றோம், எங்களை அணுகுங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்றாங்க.
ம் ம் ஆ ம் அது சரி. அது ரொம்ப சிறப்பானது, நாட்டுக்கு நல்லது. அது வந்து இரண்டு வகையான திட்டம் இருக்குன்னு சொல்லி நம்ம ஹாம் ரேடியோ நந்தகுமார் சொல்லுவார்.
ஆமாங்க ஆமாங்க,
என்னன்னா, நம்ம வந்து அங்க அதிக நம்ம வீட்டு தேவையை விட அதிகமான உற்பத்தி பண்ணா கூட
சொல்லுங்க. சரிங்க.
அதை வந்து அரசாங்கத்துக்கு திருப்பி கொடுத்தலாமாமா.
ஓ, அரசாங்கம் வாங்கிக்கிறாங்க.
ஆமா, நம்ம அதுக்கு ஒரு மீட்டர் வச்சு நம்ம இங்க வர்ற கம்பத்துக்கே போயிடும் நம்ம நம்ம உற்பத்தி ஆகிற கரண்ட் ரிட்டர்ன்.
ம் ம். ஓஹோ, சரி சரி. ம்
அப்புறம் அதை வந்து எத்தனை யூனிட் நம்ம வெளியிடுறோமோ அத்தனை யூனிட்டுகளே நீங்க இந்தியாவில் எங்க வேணாலும் எடுத்துக்கலாம்.
சரி. ஓ, வேற பக்கம் நம்ம இடம் இருந்தால் அங்கே வாங்கிக்கலாம்.
இப்ப நீங்க உங்க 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 பொண்ணு கட்டி கொடுத்துருக்கீங்க, ஹைதராபாத் இருக்காங்கன்னா அந்த வீட்டுக்கு கரண்ட் பில்லை கழிச்சுக்கலாம்.
ம் ம் ம். ஓ, நல்ல ஐடியா.
அது மாதிரி தொழிற்சாலை கூட யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம மொட்டை மாடி சும்மா தான் இருக்குது.
ஓ, சரி சரி. ம்
இப்போ நம்ம தே நம்ம தேவை வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கான கரண்ட் பில்லுன்னு வச்சுக்கலாம், ஒரு தோராயமாக சொல்றேன்.
ம் சரிங்க.
பத்தாயிரம் ரூபாய்க்கான கரண்ட் பில்லு கரண்ட் நம்மளால உற்பத்தி பண்ண முடியும்னா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கான கரண்ட் பில்லை நம்ம கவர்மெண்ட் கொடுத்துடலாம்.
ம் ம். ம் மீதி வந்து வேற பக்கம் பயன்படுத்திக்கலாம்.
அது வேற பக்கம் பயன்படுத்திக்கலாம். நீங்க வரக்கூடிய கரண்ட் பில்லை கழிச்சுக்கலாம்.
ஓ, நல்லது. ம் ம்.
காசாக கொடுக்க மாட்டாங்க இப்போதைக்கு.
ஓ, பணமாக தர மாட்டாங்க.
ஆ இப்போ உதாரணத்துக்கு அது மாதிரிதான் நம்ம தென் மாவட்டங்கள்ல வந்து நிறைய காற்றாலை மின்சாரம் இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
அது அத்தனை யாருன்னு கேட்டீங்கன்னா வட இந்திய தொழிலதிபர்கள்.
ஓ! சரி, சரி.
இப்ப எங்க காத்தடிக்குமோ அங்க வந்து இதை போட்டு விட்டு அங்க போய் அவங்க ஆலைக்கு அதை யூஸ் பண்ணிக்குவாங்க.
ம். ஓ! நல்ல ஐடியா உங்களுக்கு.
ஆமாங்க, அது இரண்டு பக்கம். ஏன்னா அவங்க பக்கம் காத்து இருக்காது, நம்ம பக்கம் காத்து இருக்குது.
ம். ம், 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 ம். இத பயன்படுத்திக்கிறாங்க.
ஆஹ் இதை கொண்டாந்து நீங்க முதலீடு பண்ணி போட்டு விட்டாங்கன்னா அங்க இலவச மின்சாரம் கிடைக்கும்.
ஓ! சரி, சரிங்க. நல்ல ஐடியா.
அந்த மாதிரி ஐடியா பண்ணி இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்குது அரசாங்கத்துக்கிட்ட.
ம், ம். சரி, சரிங்க.
இது ஒரு தகவலா சொல்லிடலாம். உங்களால நமக்கு நிறைய சிந்தனை அப்படியே விரியுது.
<laughs> மக்களுக்கு பயன்படணும்ல.
ஆமா ஆமாங்க.
ஒரு தகவல் மூலம் இன்னொரு தகவல் கிடைக்கும்.
ம் நம்ம வாட்ஸ்அப் மூலமா வந்து இந்த மாதிரி பணம் பணம் சுட்டுற வேலை அதிகமாயிடுச்சு,
சரிங்க. ஆ.
அதுல நீ ஏமாந்துறீங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குது.
ஆ அதையும் சொல்லுங்க. மக்களுக்கு விழிப்புணர்வா இருக்கு.
அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த வா பேங்க் மூலமா நாங்க கூப்பிடுறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து இது பண்ணிருங்க, தவிர்த்துட்டோம்.
தவிர்த்திடலாம்.
அப்படி இப்ப நான் நாங்க எல்ஐசின்னு ஃபோன் பண்ணுவோம், எங்களையும் சந்தேகப்படுவாங்க.
ஆ சரிங்க. அப்படியா?
ஆனா எங்களுக்கு மகிழ்ச்சி, பரவாயில்ல இந்த அளவு விழிப்புணர்ச்சியா இருக்கிறீங்கன்னு.
<laughs> ம், ம். அது வரைக்கும் பரவால்ல.
அப்புறம் அவங்களோட உண்மையான தகவலை நாம சொன்னதுக்கப்புறம் அவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி உங்க பேர் இது, உங்க அட்ரஸ் இது, இவ்வளவு பணம் தரணும் நாங்க உங்களுக்கு, எங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் நீங்க எங்களுக்கு தர வேண்டாம், நீங்களே அப்டேட் பண்ணிருங்க எல்ஐ சைட்ல
ம். சரி. ம், ம். ஆதாரபூர்வமா. ம், ம், ம். <laughs> Right, right, right. ஆ.
அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நமக்கு சந்தேகப்பட்டாங்கன்னா எங்களுக்கு மேல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பரவாயில்ல மக்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்காங்க.
ஆமா. அதுதானே வேணும். விழிப்புணர்வு வேணுமில்ல.
ஆ இப்ப நம்ம நூறு இரநூறு போன் பண்றோம்.
நல்ல விஷயம். ஆமாமா. ம், ம்.
ஏன்னா எல்ஐசி கோரப்படாத தொகை நிறைய இருக்குது, அதை கண்டுபிடிச்சு நாங்க தரணும்.
நெறைய இருக்காங்க. ஆ. ஓ! பரவால்ல.
அதுக்காக நம்ம முகவர் மூலமா எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். சொல்லுங்க சொல்லுங்க.
மக் மக்கள் பணம் மக்களுக்கு போய் சேரணும்.
ஆமாங்க, அதான் நம்ம வேலை. இல்லைன்னா என்ன ஆகுன்னா அரசாங்கத்துக்கு போய் சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்கா.
ம். ஓ! சரி, சரிங்க. ம், ம்.
ரெண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு நம்ம கண்டுபிடிக்கலைன்னா
ம்ஹ்ம்.
இரண்டு ஆண்டுகளுக்குள்ள சரியான நபரை கண்டுபிடிச்சு கொடுத்துடணும்.
சரி, சரி. ம், ம்.
இல்லைன்னா நாலு வாரியா இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு தேதியில ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு நைட் பன்னெண்டு மணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிரும்.
ஓ! சரி, சரி. ம், ம்.
இரண்டு ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சுன்னா வினாடி கணக்குல.
ம், ம். ஓ! Right, right.
இப்போ அதுக்காக நம்ம நமக்காக நம்மளை நம்பி மக்கள் போட்ட பணத்தை வந்து உடனே கொடுக்கணும்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்கிறோம்.
ம். அது ஓ! ரைட்டு. சரியா சரியான முறையில பணியாற்றுறீங்க.
அதுக்கு ஒரே வழிங்க, எல்லாம் பாலிசி போட்டுருக்க அத்தனை நண்பர்களும் அவங்கவுங்களுடைய சைட்ல அல்லது நம்ம பக்கத்துல எல்ஐசி ஆபீஸ்ல போயிட்டு அவங்களுடைய வங்கி விவரங்களை வந்து சமர்ப்பித்து அப்ரூவல் வாங்கிட்டாங்கன்னா போதும்.
ம். சரிங்க. ஓ! அ அ டைம் முடிஞ்சா போட்டுருவாங்க.
பணம் எல்ஐசி கொடுக்கறதுக்கு எந்த தடையும் இருக்காது. அது இன்னும் அடுத்த மாசம் வருது, அடுத்த வருஷம் வருது, நாலு வருஷம் ஆகுது, அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம்.
சரி, சரி. ம். ம், ம்.
அந்த அந்த பாலிசிக்கான வங்கி அக்கௌண்ட்
பீரியட் முடிஞ்சா அப்ப அங்க வங்கியில போட்டுருவாங்க.
அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா போதும், எங்களுக்கு வேலை சுலபம்.
ஓ! Right, right. நல்ல ஐடியா.
எப்போ அது மெச்சூர் ஆகுதோ டக்குன்னு ஓடியாந்துருப்பா அந்த அக்கௌண்ட் அந்த வினாடியில காசு வந்துடும்.
இதை கேட்கிற நேயர்கள் அனைவருமே அவங்க பாலிசியில வங்கி கணக்கை இணைக்கணும்.
பயன்படுத்திக்கணும் பயன்படுத்திக்கணும். ஆமாங்க ஆமாங்க.
ம். நல்ல செய்தி.
சொல்லுங்க அடுத்தது.
ம். கொடுமுடி பக்கத்துல தாமரப்பாளையம்.
ஆ ஆமா.
தாமரப்பாளையத்து பக்கத்துல அணில்காட்டு தோட்டம்னு ஊரு.
ம்
அங்கிருந்து ஒரு சிலர் வந்து கொடுமுடி போலீஸ்க்கு ஃபோன் பண்றாங்க.
ம் சரி.
ஃபோன் பண்ணி எங்க ஊருக்குள்ள காசு வச்சு சூதாடுறாங்க, அதை வந்து நீங்க கட்டுப்படுத்துங்க, நீங்க வந்து புடிங்க அப்படின்னு.
ம் ஐயோ. ஆ சூதாடுறது தப்பா, அதுல காசு வச்சு.
ஆமா. ம்.
ம்
சூதாட்டத்தை வந்து தடை செய்யுங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
உடனே போலீஸாரும் வர்றாங்க.
ஆ
அவங்க சொன்ன இடத்துக்கு வந்துடுறாங்க.
ம்
வந்து பிடிக்க வர்றாங்க.
ஆ சரி ஆ சரி.
எப்படியும் அந்த விளையாட்டை பதினோரு பேத்துக்கு தகவல் தெரிஞ்சது, நம்மளை சுத்தி பிடிக்க வர்றாங்க அப்படின்னு.
ஆ ஆ
உடனே அவங்க எல்லாம் திக்காலுக்கு ஒன்றா அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க.
ஆ
இருந்தாலும் போலீஸ்காரங்க வந்து ஒருத்தர் மட்டும் வரல,
ம் ஏ
நாலஞ்சு வகை வெளியே நிற்கிறாங்க.
ஓ ஓ ஓ வெளியே ஓடுறப்ப தப்பிச்சு ஓடுறப்ப.
அங்கங்க கேட்ச் பண்ணிடுறாங்க அவங்கள. ஆமா, இதன்படி பதினோரு பேர்த்த அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம் ஆ
அவங்க கிட்ட இருந்த இரண்டாயிரம் ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செஞ்சுட்டாங்க.
ம் ஆ
அந்த பகுதி மக்கள் வந்து போலீஸாருக்கு நன்றி சொல்றாங்க.
சூப்பர். ஆ ம்
இனிமேலாவது வந்து இங்க மக்கள் யாரும் சூட மாட்டாங்க, அவங்க காசை இழக்க மாட்டாங்க, சொந்த காசை இழக்க மாட்டாங்க, ஒழுங்கா வேலை செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் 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 அபாரம் அபாரம். ஆ
நேற்றைக்கு பெருந்துறையில
சரிங்க.
திமுக இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்குது.
ம் ஆ ஆ
கூட்டத்தில் வந்து முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் கலந்துக்கிட்டாங்க.
ம் ம்
அடுத்து வரும் தேர்தலுக்கு வந்து செய்ய வேண்டிய பணிகளை வந்து மேற்கொள்றதுக்கான ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குது.
ம் ஆ ஆ
சிறப்பு விருந்தினர்களை வந்து
ஆ
நெசவாளர் அணி செயலாளர் சச்சிதானந்தம் எஸ் டி சச்சிதானந்தம் வந்திருக்கார்.
ஆ Super super. ஆ
அவர் தான் சிறப்பு விருந்தினராக முன்னிலை வகித்து மக்கள் பத்தியில பேசியிருக்கார்.
ஆ ம் கண்டிப்பா கண்டிப்பா. ஆ
அதே மாதிரி சித்தோட்டில் மட்டும் நேற்றுக்கு மட்டும் ஐம்பத்தஞ்சு மூட்டை புகையிலையை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க.
ம் ம் அப்பா அப்பா ஆ
அங்கிருந்து வெளியூருக்கு கடத்துறதுக்கு தயாராக இருந்திருக்காங்க.
ம்
போலீஸாருக்கு தகவல் கிடைச்சு அங்கே போய் ஐம்பத்தஞ்சு மூட்டை புகையிலை பொருட்களை வந்து பறிமுதல் பண்ணிட்டாங்க.
ம் ம் விட்டுங்கப்பா. ஆ
அதே போல
ம்
கோபி பக்கத்தில் கருங்கல் பாளையம்னு ஊர்,
ம் ம்
அங்கே வந்து ரேஷன் அரிசியை கடத்ததா வந்து போலீஸுக்கு தகவல் வருது.
அட்டா ஆ
தகவல் கிடைச்ச உடனே போலீஸும் அங்கே போகிறாங்க, ஸ்பாட்டுக்கு போகிறாங்க.
சரிங்க.
அங்கே போய் அவங்களும் பிடிச்சிடறாங்க.
அதான் அதான்.
ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோ ரேஷன் அரிசி
ஐயோ ஆ
அங்கிருந்து வெளியிடத்துக்கு போகுது.
ம்
அதையும் தடுத்து நிறுத்திட்டாங்க.
ஆ சரி. நாளைக்கு பள்ளிக்கூடம் திறக்கிறதுனால எல்லா இடத்துலையும் ரயில்வே ஸ்டேஷனு பஸ்ஸு எல்லாத்துலேயும் பயங்கர கூட்டமாமா.
ஆ சரிங்க. ஓ, எல்லாம் லீவு முடிஞ்சு வருவாங்க.
ஆமாம், உரமுறைக்கெல்லாம் போயிருப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ அவங்களெல்லாம் வந்து திரும்பி ஸ்கூலுக்கு கொண்டு வந்து காட்டணும்ல, கூட்டி கூட்டிகிட்டு வந்து விடணும்.
ஆமாம் ஆமாம். ஒரே நேரத்தில் எல்லாம் ஊருக்கு போவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
பேருந்தில் ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் கூட்டமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஈரோட்டில் வந்துங்க தொழிலாளர் துறை சார்பாக நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வந்து அமைச்சர் ஐயா வழங்கியிருக்காங்க, முத்துசாமி ஐயா.
சரிங்க. ஓ சரி சரி. ஈரோட்லேயே.
ஆமாங்க ஆமாங்க.
ம் ம் நல்லது, சிறப்பு.
அது மிகச்சிறப்பான ஒரு வேலை.
ம் ம் அதுபோல் இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர், நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தான், நம்ம குழுவில் இருக்காரு.
ஆ ஆ ம் ஆ எந்த ஊர்?
அவர் வந்து
ம்
அரசூருக்கு பக்கத்துல.
சரிங்க சரிங்க.
அவருடைய அனுபவத்தை நம்ம சொல்றாரு.
ஆ
என்னோட அனுபவம் வந்து மற்றவங்களுக்கும் ஒரு பாடமா இருக்குங்க, இதை நீங்க வந்து தண்டோராவில் வந்து சொல்லுங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ அது அவர் குரலையே போட்டுடலாமா இல்லை நம்மளே பேசிக்கலாமா?
என்ன அவரு அவர் குரல்ல சொல்ல, நம்ம குரல்ல சொல்ல சொல்லிட்டாரு.
நம்ம குரலையே சொல்றேன். நான் நான் ஒருத்தர் அவர் குரல் வாங்கியிருக்கிறேன்.
ஆ அவர் சொல்லுங்க.
யாருன்னா அது நம்ம இது இது முடிஞ்சு நம்ம ரெக்கார்டிங்லேயே வந்துடும்.
ஆ ரைட், இப்ப நான் அவரோட அனுபவம் சொல்றேன்.
இன்னைக்கு எல்லாரும் கேட்கலாம்.
ஓ, இன்னைக்கு பதிவு பண்ணிட்டீங்களா?
ம் ஆமா, பதிவு நம்ம இப்போ பூபதி ஐயா இருக்காங்களே, நம்ம நாடகம் பண்ற வில்லன் எஸ்பி பூபதி, கறிக்கடை பூபதி, நேற்று எதேச்சும் ரோட்ல சந்திச்சேன்.
ஓ ஆமா ஆமா, கறிக்கடை பூபதி. ஆமா, சரிங்க.
அவர் சொன்னோடனே உடனே உடனே பதிவு பண்ணிடலான்ட்டாரு.
ஓகே, நல்லது நல்லது, சிறப்பு.
அப்புறம் அந்த இரைச்சல் வராம ஒரு கோயிலுக்குள்ள போய் உட்காந்து,
ம், எந்த கோயில்ல?
இங்கதான் நம்ம கவுண்டம்பாளையம் தான்.
ஓகே ஓகே, அழகாச்சம் கோயில்ல.
அங்க வந்தாங்க. அது பக்கத்துல ஒரு கோயில்ல போய் உட்காந்து நான் பண்ணிட்டோம், இரைச்சல் இல்லாம.
ம், சிறப்பு. ம், சிறப்பு சிறப்பு.
அது இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி யார் வேணாலும் கொடுக்கலாம். அவங்க வாட்ஸ்அப்ல கூட அனுப்பிவிடலாம்.
அந்த அவங்க அவங்க குரல்லையே வந்து செய்தி வந்துடலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா ஆமா ஆமா, சொல்லு, நீங்க சொல்லுங்க.
நம்ம நண்பர் வந்து பஸ்ல வந்து பயணம் செஞ்சிருக்காரு.
ம் சரி.
கடைசி சீட்ல பயணம் செய்யறாரு, பின்பக்கமா.
பின்பக்கம். ம் ம்
அந்த ஒரு ஊர் வந்த உடனே கண்டக்டர் வந்து அந்த இதுல வந்து சீட்டு பேர் மாத்துவாங்கல்ல, கிழக்கு ஈரோடு வந்துருச்சுன்னா போர்டை மாத்துறாங்க.
ம் ஆமா. ம் ஆமா
ஈரோடு போயிடுச்சுன்னா ஈரோடு வந்து மீண்டும் சிவகிரி வர்றதுக்கு வந்து போர்டை மாத்துவாங்க.
ஆமா.
போர்டை மாத்திட்டு ஒரு பக்கத்தை கிளிப் மட்டும் போட்டுட்டாரு.
ம்
ரெண்டு பக்கம் மாடி மாட்டணும்ல, மாட்டாம ஒன்னை மட்டும் மாட்டிட்டு வந்துடுறாரு.
அட்டா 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 கவனக்குறைவு. கவனக்குறை கவனக்குறைவு. ஆ ம்
அதுக்கு பிறகு பஸ் புறப்பட்டு வருது.
ஐயோ. ஆ
கொஞ்ச தூரம் வந்து ஏத்த இறக்கத்துல வேகத்தடையில ஏறி இறங்கும் போது அது கழன்றுது.
ம் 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 ம்
அது கழண்டனால இந்த நண்பருக்கு பக்கத்துல இருந்தவருடைய முதுகுல அடிச்சிருது.
ஐயோ. ஆ
முதுகு வலியால அவர் துடிக்கிறார்.
நல்லா வெயிட்டா இருக்குமே.
ஆமா, இது வந்து நடத்துனருடைய கவனக்குறைவு, இதனால அவருக்கு ரொம்ப சிரமம்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இது ஒரு பெரிய அனுபவமா இருக்குது. இனிமேல் வந்து மத்தவங்க எல்லாம் வந்து செய்யறத வந்து முறையா செஞ்சா பயணிகளுக்கும் பாதுகாப்பா இருக்கு
ஆ ம் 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 ம்
அப்படிங்கிற கருத்து சொன்னாரு.
கண்டிப்பா உண்மை உண்மை. சரி சரி.
அவர் நேரடியாக சொல்ல முடியாம சிவகிரி எஃப்எம் ரேடியோ.
ஜாக்கிரதையா. ம் ஜா சின்ன கவனக்குறைவு வந்து பெரிய சிக்கலை ஏற்படுத்திடும்ல.
ஆமா ஆமா ஆமா, எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை வந்து சிவகிரி எஃப்எம் ரேடியோ மூலமா
நம்ம இந்த விழிப்புணர்ச்சி எல்லாத்துக்கும் சொல்லிடலாம்.
மக்களுக்கு பயன்படுற மாதிரி சொல்ல சொல்லி சொல்லியிருக்காரு.
நம்மளும் நம்மளும் நிமிந்து பார்த்துக்க இனிமே பஸ்ஸில் போறப்போ அந்த தா அந்த தாழ்பாலுக்கு தலை தானா வண்டியினுடைய ஓட்டத்தில் கலந்து போச்சுன்னா
ஆமா, பாத்துக்கணும் பாத்துக்கணும் பாத்துக்கிறது நல்லது.
நம்ம தலையில விழுந்துடக்கூடாது.
ஆமா ஆமா, நம்ம வந்து பார்த்தோம்னா
எல்லா எல்லா இடத்துலயும் விழிப்புணர்ச்சியா இருந்துக்கணும்.
இன்னொருத்தருக்கு பாதுகாப்பா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம கவனமா இருக்கிறது வந்து நல்லது தானே.
ஆமாங்க ஆமாங்க. அன்னைக்கு அதே மாதிரி ஒரு விழி விழிப்புணர்ச்சி சொல்லுங்க, தேங்காய் தொட்டிலாம் பிசினஸ் ஆகுதுன்ட்டு.
ம், சரி. ஆமாங்க, ஆமாங்க ஆமாங்க.
நேற்று ஒருத்தர் ரோட்ல வந்து வித்தாருப்பா, இங்க இதுக்கு வாங்கினாரு.
வித்தாருங்களா? ஆ, right right.
Mic set வச்சு வச்சுக்கிட்டு
வாங்குறாங்களா?
நம்ம தேங்காய் தொட்டிலாம் கொடுங்க கொடுங்கிறாரு.
ஆ அதான். ம் சரி சரி. ஏன்னா வீணா போகிற தொட்டி வந்து பணம் பண்ணிக்கலாம்ல.
பணம் பண்றது மட்டும் இல்லாம அது நாட்டு மக்கள் யூஸ் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லதுதான்.
ம் இந்த மாதிரி எல்லா பொருளையுமே சேகரிச்சு வைக்கணும்.
ஆமா, குப்பையும் காசாக்கிற காலம் ஆயிடுச்சு இப்போ.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி நம்ம கரூர் வைசியா பேங்க்லயும் வந்து இப்போ அறிவிப்பு கொடுக்குறாங்க.
ஆ ஆ
நகை கடனுக்கு வந்து குறைந்த வட்டியில ஒரு கிராமுக்கு ஏழாயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்களாமா.
சரிங்க. ம் ம் ஆ ம்
தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம்னு சொல்றாங்க.
சரி சரி சரி. ஆ ம்
அதுபோல நகை கடன் வாங்குறவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விபத்து காப்பீடும் இருக்காம்.
ஆ ஆ
இந்த தகவலையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
சொல்லிடலாம் சொல்லிடலாம். ஆ
அப்புறம் நீங்க சொல்லுங்க, உங்க தகவல் சொல்லுங்க.
நம்ம தரப்பு தகவல் வந்து காணாமல் போகும் காளைகள்
காணாமல் போகும் காளைகள். ம்
அப்படின்னு சொல்லி ஒரு முழுப்பக்க கட்டுரை வந்திருக்குது.
முழு பக்கத்துக்கா? ம்
ஆமா, அந்த காளை மாடெல்லாம் வந்து இப்ப ரொம்ப அருகி போச்சு.
ஆஹா சரி சரி.
விவசாயத்துக்கு வந்து ஒவ்வொரு காளைக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு அத்தனை சிறப்பாக கொண்டாடிட்டு இருந்தோம்.
ம்
அப்புறம் இந்த மாட்டு சாணத்தினால என்னென்ன பெனிஃபிட் இருக்குது,
எரிவாயுக்கு பயன்படு.
பயன்படும், விளக்கு செய்யலாம், இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான சாம்பிராணி,
ம் ம் ம்
எக்கச்சக்கமான விஷயத்துக்கு இந்த சாணி பயன்படுறதுனால அவ்வளவு சிறப்பா இருந்தது.
சரிங்க. ஆனா இப்போ வந்து
இப்ப மாடுகளே அருகி போனதுனால அதனுடைய இதுவும் வீணா போச்சு
ம் ம் சரி சரி. ம் ம்
அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து முக முகக்கவசம் சொல்றாங்க, முகக்கவசம்.
சரிங்க. ஆ கொரோனா பரவுது அப்படிங்கிறாங்க.
ஆஹ் அது ஒரு இது, இந்த தூசு தும்பு அது மாதிரிலாம் இருக்கிறதுக்கு இந்த இப்ப இருக்கிற சூழ்நிலை வந்து எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுது.
ம் ம் சரி சரி. ம் ம்
அது மாதிரிலாம் செய்ய வேண்டிய செய்யக்கூடாது அதெல்லாம் போட்டு பெரிய லிஸ்ட் இருக்குது. இப்போ கொரோனா வந்ததுனால நிறைய விழிப்புணர்ச்சி வந்துருச்சுல,
சரிங்க. ஆ ம் ஆமாம் ஆமாம் கண்டிப்பா.
அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. வேற ஏதாவது படம் படங்கள் ரிலீஸ் ஆகுதா?
படமாங்க இன்னைக்கு ஒன்றும் காணாமே.
ஆ இன்னைக்கு ஒன்றும்
அங்க சொல்லி போட்டுருக்காங்களா, சொல்லியிருக்காங்களா?
ஆ இன்னைக்கு வந்து ஆவாரமான கைதட்டுறது ஸ்கூல்னு ஒரு படம் வருதாமா.
ஸ்கூல்
ஸ்கூல் அப்படின்னு ஒரு படம்,
அப்படியா? Okay okay. ம் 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 சரி சரி.
படத்து பேரே ஸ்கூல் தான். ஆ யோகி பாபு தான்.
யோகி பாபு யோகி பாபு இப்ப எல்லா நடிகரோட நடக்க நடிக்கிறாரு.
ம் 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 ஆமா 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 ஆமா.
மக்களை வந்து ஜனரஞ்சகமா சிக்க வைக்கிறாரு.
ஆ
அவருடைய திறமை வந்து வளர்த்திக்கிறாரு.
ஆமாங்க ஆமாங்க. அப்புறம் ராஜபுத்திரன் ராஜபுத்திரன் ஒரு படம்.
அவரை பார்க்கும்போதே ராஜபுத்திரன்.
ஆ
ஓஹோ, புது படம்.
பிரபு ஐயா. ஆ பிரபு ஐயா அது.
சரி சரி. பிரபு நடிச்ச படமா?
ஜின் ஜின்னு ஒரு படம், ஜின்.
ஜின்.
ஆ ஆண்ட ஆண்டவன் ஒரு படம், பாக்கியராஜ் ஐயா அது.
ஓகே ஓகே. ம் ஆண்டவன்னா?
ம்
ஆண்டவன் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுதா?
ரிலீஸ் ஆன முதல்ல அது இப்போ வந்து ஓடிட்டு இருக்க மாட்டேங்குது. நமக்கு தான் படத்தை பத்தி தெரியலையா,
ரைட் ரைட் ஓகே ஓகே.
பசங்களுக்கு தெரியுமா இருக்கும்.
ம் ம் ம்.
நம்ம அது தகவல் சொல்லிடலாம்
ஆ சரிங்க, சிறப்பு.
அப்படின்னு சொல்லி நிறைய போயிருக்கு. ஈரோடு தான் இந்த கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம் வந்துருக்குது.
ஏ அப்படியா? ம்.
தாளவாடியில ஊருக்குள்ள வந்து இது யானை பூந்துச்சாமா.
தாளவாடி இல்லையா?
ஆமா ஆமா, அடிக்கடி நடக்கிறதான்.
யானைக்கு யானைக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்கு.
ஏன்னா அந்தந்த ஆமா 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 அந்தந்த சூழ்நிலை நடக்கும்.
நீர்நிலைகளை தேடி வந்துடுது.
ஆமாங்க ஆமாங்க
ம், அங்கே எப்பவுமே வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஏரியா இதெல்லாம்.
ஆமாங்க ஆமாங்க.
அது முக்கியம்.
இன்னைக்கு வந்து சீமான் ஐயாவுடைய பேட்டி ஒண்ணு தினத்தந்தி டிவியில வருது
இன்னைக்கா?
நைட் எட்டு மணிக்கு
ஆ, என்ன சொல்றாரு பேட்டியில?
பேட்டியில் சொல்லுவார். இனிமேதான், அதாவது விளம்பரம் போட்டு.
ஓ, எதிர்பார்ப்பு இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது.
ஆமா, நம்ம ப்ரொமோஷன் கொடுக்குறோம்.
ம், அப்படியா? ம்.
ம் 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 அவங்க நிகழ்ச்சியில பார்த்தா எலெக்ஷன்லாம் வரப்போகுது இல்ல,
அதாவது என்ன சொல்வாருங்கிற. ஆமா ஆமாங்க. ம் ம்.
அப்ப நாளைக்கு பத்திரிக்கை.
ஆனா அவர்தான் யாரோடும் கூட்டு சேர மாட்டேங்கிறாரு.
ஆமா, எப்பவும் சொல்லிட்டே இருக்கிறதான்.
ஆமா, தனியாக நின்று எதையும் சாதிப்பேன் அப்படிங்கிறாரு.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா சிறப்பா செயல்படும்.
யாருடைய தயவும் இல்லாம
ம்
நான் வந்து என்னுடைய செல்வாக்கு மக்கள்கிட்ட வந்து நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்ற கோரிக்கையை வந்து அவர் வச்சிருக்கார், கொள்கையை வச்சிருக்கார்.
ஆ ம் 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 ரெண்டு மா நம்ம த தன்னுடைய இனத்தை பெருக்கிறதுக்காக, இனப்பெருக்கத்துக்காக பறவைகள் வந்து வருது இல்லையா, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகும் இல்லையா?
சரிங்க. இடம் மாறி இடம் மாறுறது
ஆ வெள்ள வேடந்தாங்களுக்கு அது அதுக்காகத்தான் வருதும்.
வேடந்தாங்களுக்கு. ஆ சொல்லுங்க.
ஆமாங்க ஆமாங்க. இதை வந்து என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு மாசத்துல
ம் ம்.
பதினேழாயிரம் கிலோமீட்டர் பறந்து ஒரு பறவை வந்ததுதாமா.
அப்பா ரொம்ப லாங்கு. ம்
அமூர் பால்கான் பறவை
ம் ம். சரி சரி.
அந்த வேடந்தாங்களுக்கு தான் வந்துருக்குது.
எங்கேருந்து வந்திருக்குது அது?
ஆ அதுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, சிப்பு மாதிரி ஒண்ணு அந்த இதுல வச்சிருக்காங்க,
ஓ சரி சரிங்க.
அது ஆராய்ச்சிக்காக.
எங்க போகுது என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
ஆ கண்டம் விட்டு கண்டம் பறக்குது அது.
ஓ, கண்டம் விட்டு கண்டமே வருது.
ஆமாங்க, இங்க வந்து இனப்பெருக்கம் பண்ணிட்டு குச்சி குட்டிகளோட தூக்கிட்டு போயிடும்.
ம் ம் ம். சரி சரி.
அதான் அதனுடைய இயற்கை வச்சிருக்கிற நீதி.
ம் ம்
இப்ப நம்ம எப்படி ஆண்டு கணக்கில் டூர் போயிட்டு வரோம்ல, அது மாதிரி இவங்க வந்து வந்துருக்காங்க.
ம் ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல தொடங்கப்பட்ட இந்த முதல் கட்ட திட்டத்துல, இந்த திட்டம் வந்து அந்த அங்கிருந்து இயங்குது.
ஓ சரி சரி. ம் ம் ம்.
பறவைகளை இந்த மாதிரி கணக்கெடுக்கிறது.
இப்போ வந்து வந்திருக்குது.
ஆஹ் இந்த அந்த செய்தி அந்த ஆராய்ச்சி மூலமா இந்த இதை கண்டுபிடிச்சு பதினாறாயிரம் கிலோமீட்டர் கிலோமீட்டர் ஒரு பறவை வந்துருக்குது.
ம் ம். சரி சரி.
இதை வந்து கம்ப்யூட்டர் மூலமா கண்காணிக்கிறது.
ஆ எங்க போகுது வருது அப்படிங்கிறது எல்லாமே.
அதை வந்து அதிக தூரம் இதான் பறந்துக்குதாமா.
ஓ சரி சரி. ம் ம்.
இந்த அமைப்பு பேரு உலகளாவிய குடி குடிமக்கள்னு பேரு.
உலக அளவுல.
ம் உலக லெவல்ல நடக்கிற சுவாரஸ்யமான செய்தி.
ம் ம். கண்டிப்பா.
அது வந்து
அது பரவாயில்ல, நம்ம நாடு தெரிய வருங்கிறது ஆச்சரியமான விஷயம் தான்.
இப்போ இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ரோடு வழியா போனா தான் கொஞ்சம் சிக்கலாகும்.
வேடந்தாங்கல். ஆமா.
வான்வழியா பத்து கிலோமீட்டர் போனாலே தரை வழியா நூறு கிலோமீட்டர் போன மாதிரி அர்த்தம்.
ஓ, சீக்கிரம் இடத்த கடந்துடலாமா?
ஆமாங்க ஆமாங்க. அந்த பறவை பறக்கிறதுக்குலாம் ஒரு ஃபார்முலா இருக்குது.
ம் சரி சரி.
அந்த வி ஷேப்ல பறந்துன்னா அது ஒரு பறவையுடைய காத்து இன்னொரு பறவைக்கு போய் உடல் உழைப்புக்கு ஒரு குறைவா இருக்கும்.
ஓ சரி சரி.
இப்ப அதுக்கு ஒரு ஆமாங்க, அதுக்கு ஒரு ஃபார்முலா, அது பயிற்சி முகாம்னு சொல்லுவாங்க.
பறக்க ஈஸியா இருக்கு.
அதாவது முதல்ல போதில் வி ஷேப்ல ஃபர்ஸ்ட் பறவை, அது மட்டும் தான் அதிகமான சக்தி யூஸ் பண்ணும்.
ஆமா ஆமா. மத்த எல்லாம் வந்து அந்த காத்துலயே வந்து
அந்த அந்த பறவையுடைய காத்து வருது இல்லையா, ரெக்கையினுடைய காத்துக்கு இலகுவாக அந்த we shape அமைச்சிக்கிச்சுன்னா இன்னொரு பறவை, அதுக்கு ஐம்பது பர்சன்ட் சக்தி இருந்தா போதும்.
ஆஹ சரி சரி. ஆ ம்.
அதுக்கு அடுத்த பறவைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா சக்தி இருந்தா போதும்.
ஆ ரைட் ரைட் புரியுது புரியுது.
இப்ப முதல்ல போற பறவை டயர்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க,
ஷிஃப்ட் மாதிரி மாத்திக்குவாங்க.
அது நம்பர் நம்பர் பின்னாடி வந்துடும், இந்த பறவை முன்னாடி போயிடும்.
ஓகே ஓகே. ஒருங்கிணைப்பு அது
அப்ப என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு கடல் கடல் வழியா போறப்ப அத்தனை கிலோமீட்டர் ஈஸியா கடந்துரும்.
ஒரு நல்ல ஐடியா. ம் ம்
அந்த வாயிலா ஜீவன் கூட எவ்வளவு திட்டமிட்டு பிளான் பண்ணி பண்ணுது பாருங்க.
ம் ம் கண்டிப்பா. பிறவிலேயே உங்களுக்கு அந்த இது கிடைச்சிருக்கு.
அது ஆமாங்க. அது இல்லாம வந்து அதுக்கு வந்து உணவுகளை வந்து தன்னுடைய கால் இதுலயே வச்சுக்குமாமா. அதுக்குள்ள அரை மாதிரி ஒண்ணு வச்சுக்குது.
அப்படியா? ம் ம்.
எப்பெல்லாம் பசிக்குமோ அப்ப வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கும்.
ஓ, ஸ்டாக் வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரிலாம் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம். மக்கள் நம்ம மனித சமுதாயம் தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம்.
பறவையை கண்டான் விமானம் படைத்தான்ங்கிற வந்து இப்ப விமானத்துக்கு மட்டும் இல்ல,
ஒருத்தரை ஒருத்தர் எல்லா வகையிலும் பயன்படும்.
நம்ம பிளான் பண்ணி பிளான் பண்ணி பண்ணுங்கிறதுக்கும் ஒரு நல்ல உதாரணமா இருக்கு.
ம். பறவையை கண்டு கற்றுக்கொள்ள வேண்டும்.
கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு. Okay okay. ம்.
நம்ம ஐயா இன்னைக்கு ஒன்று சொல்லியிருக்காரு, நம்ம மோடி ஐயா,
ஆ சொல்லுங்க. அத
துப்பாக்கி தோட்டாக்களுக்கு
துப்பாக்கி தோட்டாக்களுக்கு
பீரங்கியால் பதிலடி கொடுப்போம்.
ஆஹா, சரியான பதிலடி. ம்
அந்த பஞ்சிங் வேர்டு இன்னைக்கு சொல்லிடலாம்.
ம் ம் ம். சரிங்க சரிங்க.
ஏன் இந்த இந்த வேடி நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸா இருக்கும்.
ஆமா ஆமா. ம்.
சின்ன சின்னதா ஏதாச்சும் ஈக்கு மாத்திரம் அடிச்சுனா கூட நான் தடி எடுத்து அடிப்பேன்
<laughs> கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படின்னு சொன்னாலும் எதிரி எதிரி பயந்துக்குவான்.
பயம் இருக்கு. ஆமா ஆமா. ம், நல்லது நல்லது. சரி.
இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டே இருக்கணும்.
ஆமா ஆமாங்க. ம். அப்பதான் எதிரிக்கு ஒரு பயம் இருக்கு.
அப்பதான் நம்ம ஆமா ஆமா ஆமா
நம்மள நம்மளே வந்து தற்காத்துக் கொள்றதுக்கும் எதிரி தாக்காம இருக்கிறதுக்கும் வந்து நம்முடைய எச்சரிக்கை வந்து பாடமா இருக்கணும்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
கண்டிப்பா.
மொடக்குறிச்சி ஈரோட்டுக்கு இடையில புதிய வழித்தடத்தில் பஸ் இயக்கமாமா.
ம். மொடக்குறிச்சிக்கு பக்கத்துல இல்லைங்களா? சிறப்பு சிறப்பு.
மொடக்குறிச்சி டு ஈரோடு
ம், தகவல் சொல்லுங்க.
புதிய வழித்தடம்னா புது ஏதாவது ரெகுலர் ரோடு இல்ல,
புது புதுசா பஸ் விட்டுருக்காங்க.
புதுசு புது புது ஏரியாவுக்கு பஸ் அந்த வழியா போய் ரெண்டையும் கனெக்ட் பண்ணும்.
அந்த மக்களுக்கு வந்து பயன்படும்.
ஆமாங்க ஆமாங்க
அந்த பகுதி மக்கள் வந்து வே வேற வந்து பஸ் ஏற முடியும். இப்ப வந்து அவங்க அவங்க ஏரியா வழியே ஏறலாம்.
ஆமாம். ஆ மொடக்குறிச்சியிலிருந்து தூரப்பாளையம், அண்ணா புது காலனி, பகவதி நகர், இந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய நிறைய இடங்களை கனெக்ட் பண்ற மாதிரி.
ம் ம். சரிங்க. உள் கிராமங்கள்ல.
ஆமா, முடுக்கு மொடக்குறிச்சி டு ஈரோட்டுக்கு புது பஸ்
ம், பரவாயில்ல, நல்ல செய்தி.
அது நம்ம முத்துசாமி திறந்து வச்சிருக்காங்க.
சரி சரி, சிறப்பு சிறப்பு. மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறார்.
பெருந்துறைக்கு பக்கத்துல இருநூறு அரங்குகளுடன் மண்டல வேளாண்மை கண்காட்சி நடக்குது.
சரிங்க.
ஆ, துவக்கிட்டாங்க நேத்தைக்கு.
ஆமாங்க, பதினொன்றாம் தேதி திறந்து வைக்கிற முதலமைச்சர் திறந்து வைக்கிறாரு.
சரி சரி. ம், பதினொன்றாம் தேதிங்களா?
ஆமா ஆமா.
Okay okay. ம்,
அப்ப அதுல வந்து வேளாண்மை சம்பந்தமான அத்தனை விஷயங்களும் ஒரு லட்சம் பேர் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க.
தெரிஞ்சுக்கலாம். ஓ, அப்படின்னா மிக பிரம்மாண்டமான கண்காட்சி.
ஆமா, அவங்களுக்கு தேவையான ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காங்க. குடிநீர், உணவு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, நாற்காலி, இப்ப இந்த மாதிரி அத்தியாவசிய தேவை, தீயணைப்பு வசதி, மருத்துவ முகாமு,
ம், சரி. ம் ம் ம். சரி சரிங்க.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலைகளை வந்து முன்னாடி நின்று பண்ணியிருக்காங்க.
ம். முன்னெச்ச- முன்னெச்சரிக்கையா பண்றாங்க எல்லாமே.
ஆமா ஆமாங்க.
அப்புறம் முதலமைச்சர் வரும்போது வந்து பிரம்மாண்டமா இருக்கும்ல.
ஆ
விவசாயிகள் வந்து த- புதிய தகவலை தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
புதிய விவசாய கருவிகள் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதை வந்து கொண்டாடுவாங்க.
ஆ ஆ ஆ நிறையா.
நம்ம தோட்டத்தில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ம்
முக்கியமா வந்து நீரை வந்து சிக்கனமா பயன்படுத்துறது சம்பந்தமான கண்காட்சிகள் இருக்கு.
நவீனமான கருவிகளாக வந்திருக்கும்.
ஆமா. ம். அப்புறம் வந்து விதைகள்.
இப்போ தென்மேற்கு பருவமழை தென்மேற்கு பருவமழை வந்திருக்கிறதுனால மின் விபத்துகளை தடுக்கிறதுக்கு எல்லா பாதுகாப்பு நடைமுறையும் பண்ணுங்க.
சரிங்க.
நீங்க எங்கேயா வெளியே போறப்ப வர்றப்ப சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போங்க.
ம் ம். ஆ, வீட்டில். ஆமா. ம்.
முடிஞ்சா மெயின் சுவிட்ச் கூட ஆஃப் பண்ணிட்டு போங்க.
அது நல்லதுங்கிறாங்க.
இடி மின்னல் அப்ப எலக்ட்ரானிக் பொருளாக பயன்படுத்தாதீங்க.
ஆமா, வீட்டில் டிவியில இருக்குமில்ல,
ஆ
அதெல்லாம் வந்து மின்னல் அடிக்கும்போது நிறுத்திடுறது நல்லது.
ஆ இப்போ மழைக்காக எங்கேயா ஒதுங்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பாதுகாப்பாக ஒதுங்குங்க.
ம் ம் ம்.
கூரை இருக்கிற இடத்துல ஒதுங்குங்க. கூரை இல்லாத இடத்துல இந்த மாதிரி மழை மரம்.
ஆமா, போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா ஊட்டியில வந்து மரத்தடி உட்காந்துருந்து காத்துல மரம் கிளை விழுந்தது இல்ல, அது மாதிரி நடக்காம இருக்கணும்னா எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆ ஆ ஆ இப்போ டிவி, மிக்சி, கிரைண்டரு, கணனி, தொலைபேசி இதெல்லாம் வந்து பயன்படுத்த குறைச்சிக்குங்க இந்த மாதிரி மழை நேரத்தில் மின்னல் அடிக்கிறப்போ.
ம் ம். அது நல்லது. ஆ, சரி சரிங்க.
அப்புறம் ஜன்னல் கதவு பக்கத்துலாம் போகாதீங்க, சாத்தி வைங்க, கண்ணுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி இது ஈரோட்டிலேருந்து சொல்லியிருக்காங்க.
ம், சொல்றாங்க. ம் ம் ம். நல்ல செய்தி தான். ம், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும்.
ஆமாங்க ஆமாங்க.
ம், சரிங்க.
அப்புறம் வேற செய்தி உண்டா?
அஹ், வேற இன்னொரு செய்தி.
ஆ
ஈரோடு மாநகராட்சி தினசரி மார்க்கெட் சங்கத்தினுடைய கூட்டம் நடக்குது.
ம் ஆ
அதுக்கு வந்து தலைவர் விக்ரம் ராஜா வர்றாரு.
ஆ அடேங்கப்பா.
அவரை வருக வருகன்னு சொல்லி வியாபாரிகள்லாம் வந்து வரவேற்கிறாங்க.
ம்
இன்னைக்கு வர்றார்.
அபாரம் அபாரம். ஆ
ம், சரி, இங்க நிறைய செய்யலாங்களா?
சரி, நிறைவேற்றிடலாம். நீங்க தான் அரசியல் வேணான்ட்டீங்க.
ஆமாங்க.
சரி.
அரசியல் தனியா இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க.
<laughs>